வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா வரகு சாமை அடை பார்க்க போறோம். அதுக்கு வந்து இது கால் உலக்கு, கால் உலக்குல ஒரு கால் உலக்கு வரகு, ஒரு கால் உலக்கு சாமை, அதுக்கப்புறம் ஒரு கால் உலக்கு வந்து பாசிப்பருப்பு, அப்புறம் கால் உலக்கு வந்து துவரம் பருப்பு, கால் உலக்கு கடலைப்பருப்பு. இது எல்லாத்தையும் கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். மிக்சியில் 4 வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் லேசாக கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இந்த 1.25 உலக்குக்கு வந்து 6 வெள்ளைப்பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நறுக்கிட்டு இந்த 4 மணி நேரம் ஊற வச்சிருந்த இந்த எல்லா அரிசி பருப்பை வந்து நம்ம அந்த மிக்சியிலேயே போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை பொடியாக அரிஞ்சு நம்ம அதில் போட்டுறணும். வெங்காயம் நல்லா நிறைய பிடிக்கும்னா பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நறுக்கிக்கலாம், பிடிக்காதுன்னா ஒரு வெங்காயம் நறுக்கிட்டு கொஞ்சமாக அதில் உப்பு போட்டு நல்லா பெசரிட்டு நம்ம போட்டோம்னா வெங்காயத்துலேயும் உப்பு சேர்ந்துருக்கும். பெரிய வெங்காயம் பிடிக்காதவங்க சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் வெங்காயம் பிடிக்கிறவங்க கொஞ்சமாக போட்டுக்கலாம். எங்களுக்கு நிறைய வெங்காயம் போட்டால் பிடிக்கும், அதனால் நான் 2 வெங்காயம் போட்டு பெசரி போட்டிருக்கேன். போட்டு பிசைஞ்சிட்டு நம்ம வந்து அடை தோசை ஊற்ற வேண்டியதுதான். அடை தோசை ஊற்றிட்டு லேசாக எண்ணெய் விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் அது வெந்தோடனே திருப்பி போட்டு சிம்லேயே வேக விட்டால் தான் நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் நறுக்கணும்ல, அந்த கொண்டையை நறுக்கி வச்சோன்னா தோசைக்கல்ல தடவும் போது தோசை நல்லா எடுக்க ஈஸியாக வரும். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம வந்து மாவை கரைச்சி வச்சுக்கணும். சூப்பரான வரகு சாமை அடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு இதுவே வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வேணால் உளுந்தும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து வரகு சாமை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது சுகர் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.